அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஆஹ், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் நரசிங்கனூர் பூரிகுடிசையில் ஆஹ், பனை கனவு திருவிழா நான்காம் வருடமாக இங்க வந்து நடத்த இருக்கிறோம். ஆஹ், ஏற்கனவே கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆஹ், வெற்றிகரமாக உங்களுடைய பேராதரவோட நாம நடத்தி முடிச்சிருக்கோம். ஆஹ், இந்த வ- வருடமும் இந்த பனை கனவு திருவிழா வந்து மிகப்பெரிய அளவுல நாம நடத்த திட்டமிட்டிருக்கோம். இந்த முறை தேசிய அளவுல ஆஹ், இந்த திருவிழா நடக்க போகுது. ஆஹ், வட இந்தியாவில் இருக்கின்ற ஆஹ், பனை சார்ந்த பொருட்களும் இங்க காட்சிக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. அது விற்பனைக்கும் இங்க இருக்க இருக்க போகுது. ஆஹ், தமிழகம் முழுக்கும் இருக்கிற ஆஹ், பனை சார்ந்த பயன்பாட்டு பொருட்கள், அஹ், உணவுப் பொருட்கள், ஆஹ், அலங்கார பொருட்கள் எல்லாமே வந்து இங்க வந்து விற்பனைக்கு வைக்க போறோம், அஹ், கண்காட்சியா வைக்க போறோம். ஆஹ், அது மட்டும் இல்லாம மரபு சார்ந்த விளையாட்டுகள், பனை சார்ந்த விளையாட்டுகள், பனை ஏறுற வீர விளையாட்டு போட்டி, ஆஹ் அன்றைக்கு ஆஹ் பொழுது போனதுக்கு அப்புறமா ஆஹ் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆயிரம் பேர் ஒரே நேரத்துல ஆஹ் கார்த்தி என்று சொல்கின்ற மாவலியை சுற்றி ஆஹ் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு வந்து நடத்த போறோம். இந்த எல்லா நிகழ்வுலையும் ஆஹ் நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும். ஆஹ் நாம மறந்து போன இந்த பனை வாழ்வியல மீட்டெடுப்பதற்கான ஒரு பெரும் முயற்சியில உங்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய பங்கும் இங்க இருக்கணுன்றதை நாங்க விரும்புறோம். அதனால அனைவரும் குடும்பத்தோட எல்லோரும் இந்த திருவிழாவுக்கு வாங்க. ஆஹ் எல்லோரும் சேர்ந்து பனையோடும் பனையேறும் மக்களோடும் ஒரு நாள் கொண்டாடி மகிழலாம் வாங்க. நன்றி.
ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.